அடிப்பா நடக்குதுடா டேய், அடிப்பா நடக்குதுடா. என்ன படுக்காத படுக்காத.
படுக்காத.
போங்கடா. எவ்வளோ அடிச்சு மாளுங்க. தை மாசம் ஒன்றா சேர்ந்து அடிக்கிறான். ஓய் போங்கடா.
ஐயோ ஆறுமுகம், ஐயோ ஆறுமுகம்,
போச்சு.
போச்சே. ஐயோ போச்சே.
எம்மா போச்சா?
ஜமானிட்டு போச்சு.
ஆண்டா
அதை நான் வாங்கி தரப்போ. எதுவும் சும்மா வாங்கி கொடுக்க மாட்டேன். நீ இஷ்டப்பட்டா நான் கரெக்ட் பண்ணணும்.
ஐயோ
அப்படி பாரு, அப்படி பாரு.
சுருக்கா கடிச்சு பண்ண பாரு போட்டாங்க.
ஐயோ மகாராஜா,
போங்கடா.
ஐயோ ஏய் நண்பே, மகாராஜுக்கு திடீர்னு கோவம் வந்துருச்சு அதிகமா.
ஐயோ பூபதி, ஐயோ அனுபவம்.
மகாராஜா, சரி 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 சரி, பேச இரு, பேச இரியா மயிரியம்மா.
சைலண்ட். பேசாதா பேசாதா.
ஆமா சரி. ஐயோ மகாராஜா,
போயிட்டா
இரு இரு மகாராஜா.
கண்டுராஜ.
சரி சரி, இரு இரு இரு.
ஐயோ
இரு
இவன் பிரித்து போச்சுறான் ஒரு நேரத்தை.
சரி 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 சரி,
ஐயோ ஐயோ ஐயோ
ஏடா சைலண்ட்.
ஓ
இரு பேசாதீங்க, இரு பேசாதீங்க, இரு பேசாதீங்க.
ஏ
சைலன்ஸ்.
ஏய் இரு. ஏம்மா இது கேளுங்க கேளுங்க இதுங்க.
பசி எடுத்து நாய் பீ அலைகிறான் அலைகிறான்.
ஆமா
என்ன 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 கும்பலா வந்துக்கிறீங்க?
ஏய்
ஏ ஆறுமுகம்,
ஆறுமுகம் இல்ல, ஏய் ஆறுமுகம் ஆறுமுகம்
எனக்கு ஒண்ணும் ஆகல. ஓ
சைலன்ஸ் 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 போட்டு பேசு. சைலன்ஸ்.
ஆறுமுகம், மகாராஜா ஒன்னு இட்லி சொன்னாரா?
என்னடா யாரு என்னையா?
மகாராஜா ஒண்ணு. ஆமா
இனிமே அந்த பக்கம் நான் தலையடிச்சு படுக்கிறாப்புல இல்ல.
இரு. ஏ ஏ ஏ
தை மாசம் 1ஆம் தேதி அடிக்கிறானுவ.
ஆமா
என்னடா நான் என்ன உடம்பா என்ன?
என்ன
ஏ கோயில் மணி ஆடாது.
டேய் அப்படியே நான் ஒரு உதாரணம் சொல்றேன் கேளு.
ஓ
சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு.
இங்க இருந்து அங்க போ.
அங்க போறேன்.
ஏன்னா நான் தப்பிக்கணும்.
ஓ ஆமா.
ஆமா ஆமா.
அதனால ஐயா மகாராஜா,
ஆ ஐயா மகாராஜா, ஒரு ஆள் நச்சு போடணும்.
ஐயா மகாராஜா,
ஐயா மகாராஜா, நீ வந்த
ஐயா மகாராஜா. ஏய் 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 ஐயா ஐயா பேச.
ஏய் சைலன்ஸ். ஐயோ கம்முனு அவன் அவன் கூட வந்து கட்சி போடுவான்.
ஐயா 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 ஐயா. ஏய் ஏய் இரு. சொல்லு மகாராஜா.
ஒரு அதிர்ஷ்டம்.
இல்ல முறுக்கு அதிர்ச்சிடா
இல்ல ஊருக்கு
அட வந்த அதிர்ச்சியில
ஓ அதிர்ச்சி.
அதிர்ச்சிடா.
அடிச்சுங்க பாரு, பயந்து ஓடனா அங்க போனா ஆத்து ஓரம் ஒரு பள்ளம் இருந்து செத்து போயிட்டான்னு சொல்லு.
ஆ ஏ அப்படி சொன்னா ஒண்ணும் பண்ண மாட்டேடா.
செத்து கிடக்குறான்னு சொல்ற, போடா போடா.
அது சொல்ற அப்படியே. மகாராஜா
டேய் என்னடா இது?
மகாராஜா மகாராஜா, ஏய் ஒரு ஆள் வச்சு போடு. பேச இருங்க. நீ போட்டா போதும், நான் போட்டா போதும். ஐயா மகாராஜா, நீங்க வந்த ஒரு அதிர்ச்சி கண்டு.
என்னடா என்னடா
மகாராஜா, நீங்க வந்த ஒரு அதிர்ச்சி கண்டு உங்க பார்த்து பயந்து ஓடினா பார்.
கண்டு நான் வந்து அதிர்ச்சியை கண்டு 1 நம்பர் 1 நம்பர்.
கண்டு பயந்து ஓடினா பார். கண்டு ஓடினா பார். அங்க ஒரு பள்ளத்துல போய் வீடு செத்து கிடக்குறா மகாராஜா.
ஆமா
ஆமா சேர்த்துட்டான்.
மகாராஜா செத்துட்டான்.
சைலன்ஸ் சைலன்ஸ் இருங்க.
ஏய் என்னுடைய வலது பட்சமாச்சாரா?
மகாராஜா. ஆமா, ஏய் என்ன பேசாதீங்க
ஏய் என் வலது பட்சமாச்சே, என்னுடைய மந்திரி ஆச்சே, செத்துட்டானா செத்துட்டானா?
மகாராஜா. ஆமா மந்திரிதான். ஆமா மகாராஜா, ஆமா மகாராஜா.
ஐயோ ஏய் அவனை விடலாமா?
ஓ அவனை விடக்கூடாது,
விடக்கூடாது,
விடலாமா?
விடக்கூடாது,
விடக்கூடாது.
அவனை விடலாமா?
விடாது மகாராஜா.
அவன் என்ன பண்ணும்?
அவனை சும்மா விடாதீங்க, அவனை சும்மா விடாதீங்க.
என்ன பண்ணும்
சும்மா விடலாமா?
அவன் துண்டு பிடிச்சி விடுங்க.
மகாராஜா? என்ன கூப்பிடுறாரா?
அவனை சும்மா விடக்கூடாது.
ஏய் அவனை சும்மா விடக்கூடாது.
ஆஹா
விடக்கூடாது.
அவனை தூக்கி வந்து கட்டி அடிக்கு, அது மேல அவன் கட்டி வச்சு,
தூக்கி வந்து கட்டி அடிக்கு, அது மேல உன் கட்டி அடிச்சு,
அவன்கிட்ட வைத்து
வாடா வாங்கடா.
அது மேல அவன் கட்டி வச்சு,
கட்டி வைத்து
அவன் கட்டி அடிச்சு
அதை எரித்து
பிரித்து
எரிச்சு கொண்டு
அந்த சாம்பலை கொண்டு போய்
கொண்டு வந்து
போய் கங்கை
கங்கை யமுனை கோதாவரி
கங்கை யமுனை கோதாவரி
கோதாவரி.
சொல்கின்ற
ஆ
சொல்கின்ற
மூன்று நதியிலையா
ஆ
நதிகளை பறித்து
நான் கருத்துறா என் குல சுத்தம்
ராஜா
ஆமாங்க.
அந்த பாவம் என்னை விட்டு நீங்கும்.
ஆஹா ஆஹா
நீங்க ஆமாங்க.
அதனால நீங்க தூக்கின்னு வரல, உக்கால உங்களை
ஆ ஆ ஐயா அதே மாதிரி போயிட்டு வரேன் ஐயா. இரு ஐயா. ஆறு மயில புடுங்க தானாடா
என்னடா சொன்னா அது செய்து கேப்போம்.
ஆறுமுகம்.
ஓ செத்துருந்தா
அப்படி செத்து இருந்தா அந்த பாடியை தூக்கிட்டு வந்து கட்டை அடுக்கி அது மேல உன் கட்டியை வைச்சு அது எரிச்சு கங்கை யமுனை கோதாவரி இந்த சொல்ற மூன்று நதியில கரைத்தா சாம்பலை கரைச்சா உன் கூட சுத்துறான் பாரு, உன் கூட பழகி குடிச்சான் பாரு,
கட்டி அடிக்க, ஏன் கட்டி வைக்க ஏறித்த ஆ ஆ அடே சாம்பலை கரைச்சா ஆ ஆ ஆ
கட்டிங் கட்டிங் குடுத்தீங்க பார்.
அதெல்லாம் சாம்பலா தீருமாண்டா.
இது செய்வான கண்டிப்பா.
ஏண்டா
கண்டிப்பா.
நான் சாவரடி என்ன ஒண்ணு கூத்தாடுறேன்னு ஆட்டாடுறேன்னு ஏன் தூக்கி போடுவாங்க.
ஆறுமுகம் நான் தானா? நான் தானா?
பத்து ஊத்து கொண்டு வர.
எப்படி வாங்க
நீ போடா, நீ ஏன்
நீ போ. ஏய் இங்க வண்டியா திருவிழாண்டி.
என்ன தூக்கிட்டு வந்து ஏஜுமா வருதுடா.
ஏஜுமா என்ன? ஐயா முந்தி முந்தி நாயகாரே முத்தாரம் தன் மகானே. ஐயா முந்தி முந்தி நாயகாரே முத்தாரம் தன் மகானே.
ஓய்
ஏய்
ஐயா கந்தனுக்கு
கொண்டா கொண்டா கொடுத்து அனுப்பு.
கணபதியை உன் தொய்தேன்.
அழுத்து
ஓ
ஆறுமுகம் இந்த பேர் காசு பணம் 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 பணம்.
ஓ அப்பா, இந்த பழமொழி சொல்றாங்களே, வீணா போனேமா பணமுன்னா பணமும் வாயை திறக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா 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 ஆமா.
என்ன என்ன?
ஆறுமுகா என் பேர் இந்திராணி.
ஓ உன் பேரா?
ஆமா பேர் வாத்து ஆமா தேவேந்திர மனை.
உன் பேர் இந்திராணியா?
கல்லுக்கு கல்லாகமோ, ஆணுக்கு கல்லுக்கு இணையாகுமோ, சொல்லுக்கு சொல்லாகமோ, ஹரிச்சந்திர சொல்லுக்கு இணையாகமோ.
எடையாகும் எடையாகும்.
மகாபிரபு தாய் உலகத்துல பிறந்த இந்திராணி தாலி அரைக்க,
மகாபிரபு என்ன
என்ன இந்திரா தாலியா இருக்கண்டா
இந்திராணி தாலி நிலைக்க 10 ரூபாய் கொடுத்துடலாம்.
நினைக்க ஒரு ரவுண்டு ரவுண்டு ரவுண்டு.
ஐயா காக்கா ஐயா மூக்கரத்த கருவாட்ட வளரத்து அரிய தட்டி பெற்றிகாலா இளவாய தம்பிகளா உங்க சின்ன ஈல குற்றம் என்ன?
வாரி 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 வாரி.
அட பொண்டாட்டி மாவனா.
ஆறுமுகா, என்னடா இவன் நம்ம செவனியானு கடந்தோம், ஆமான்னு குடுக்குன்னு ஓடியாந்தான், கரகாரன் சுத்தினா கேட்டு கல்களை இழுத்து போட்டு வாங்குறானே.
ஓ ஆமா, ஓடி வந்தான் சுத்தனா சாத்திரா.
சத்தியமா ஆறுமுகம், அந்த என் சாண்டா குடிச்ச பையன் எந்த சாண்டா குடிச்சவனுக்கு பிறந்திருப்பான்.
ஓ
அவன் அப்பனை பார்த்தா தோடப்ப காட்டியால அடிப்பேன்டா. சத்தியமா ஆறுமுகம்.
என்ன இதுக்கா என்ன கூட்டி நிக்க வச்சு எனக்கு உரையிட்டு சொல்றியா?
அவன் யார்? அவன் வாமா அவன் அவன். ஆமா ஆமா ஆறுமுகம், எனக்கு ஒரு டவுட் ஆறுமுகம்.
என்ன?
ஆமா, நிஜமா அவன் ஒரு அப்பனுங்க பிறந்திருப்பான்.
இல்ல எங்க தெருவுல 10 பேர் சேர்ந்து போறோம். போடா போடா. ஐயா வணக்கங்க வணக்கங்க.
சுகமாக வாழ்ந்திருப்பாய், நல்லவனாக வல்லவனாக வாழ்ந்திருப்பாய்.
வணக்கம் மகாராஜா. ஆஹா, ஓ
தம்பி அமர்ந்திருக்காங்கப்பா.
ஆமா,
ஆமா, மாதா பிதா
மாதா பிதா குரு தெய்வம்,
மாதா பிதா குரு தெய்வம்.
குரு தெய்வம், குரு தெய்வம் தெய்வம் சபைக்கு இருவர் கலாமதிக்கும்.
மாதா பிதா குரு தெய்வம். இப்ப அப்படி சபாய்க்கு இந்த சிறுவர் ஒரு கோடி வணக்கம்.
வணக்கம்.
என் விளக்க
விவரத்தை சொல்லு, விவரத்தை சொல்லுங்க ஐயா.
அவன் ஆயிரத்த கண்ட மூலம் எல்லாம் ஏன் விளக்கம் வந்து விட்டதா?
ஆ ஆறுமுகம் போய் சொல்றா.
ஓ அப்பா ஓ டேய், இந்த வீர மகேந்திரவர் பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய சூரபதுமே சூரபதுமே.
ஓ ஆடுவார் புலிய சூரபதுமன். ஆஹா சைலன்ஸ் பேசாத இருங்க ஐயா.
ஐயா பெரியவரே, டேய், அண்டமாகப்பட்டது 1008 அண்டம்.
ஓ 1008 அண்டா
1008 அண்டா அண்டத்தை
இந்த 1008 அண்டத்தை ஆண்டவன் யார் என்றால் இந்த
அண்டத்தை ஆ
இந்த
சூரபதுமே.
1008 அண்டா இந்த அண்டத்தை ஆண்டு வரக்கூடிய சூரபதுமை.
அண்டா ஆ ஆ என்ன சந்தேகம்?
என்ன எனக்கு ஒரு சந்தேகமாகுது. இந்த அம்மாசி அம்மாசி மேல்மலையனூர் போவானா, அங்கதான் அம்மாசி அம்மாச்சி இந்த கோய அறுத்து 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 கிடாச்சிருது இல்லையா?
ஆமாய்யா. ஆமா ஆமா. ஆ போய் ஓஹோ கடாசிராவர் அங்க போய்
அதனால இந்த அம்மாசி அம்மாச்சி அங்க போய் நின்று நேருக்கு தாட்டுங்குது. கோய அறுத்து அப்படி கடாச்சுறாங்க பாரு. அங்க போய் அந்த கோயில் சூத்து ஏழை எடுத்து கோயில் சூத்து இருக்குது ஒரு மயிர், அந்த மயிரை பிடிங்கி இந்த மயிர் கோத்துன்னு வருவாங்க.
கோழி சுத்த ஏழை எடுத்து மயிறு ஆமாடா ஆறுமுகம்.
ஆனா கோயில் மயிரா இருக்குது தலையில.
அந்த மயிரை புடிங்கி இந்த மயிர் பார்த்து அந்த மயிரா தானே இந்த மயிர்.
ஏ அப்ப கோயில் திருடா.
அது எப்படி?
ஆ ஓ
டேய், ஒரு 20 எத்தனை ஜாமம்?
4 ஜாமா
நான்கு ஜாமா,
ஒரு 20
4 ஜாமா.
நான்கு ஜாமா.
4 ஜாமம்.
ஆமா,
ஆமா ஆ
அந்த 4 ஜாமத்தில் நாங்க 4 பேர் பிறந்தோம்.
ஜாமத்தில 4 பேர் வருதுங்க.
4 பேர்.
அது எப்படி?
ஆ காசு
காசிபருக்கும்
காசி இருக்கா,
வரைக்கும்
திதிக்கும், காசிபருக்கும்
திதிக்கா.
காசு வரைக்கும் திதிக்கும்.
திதிக்கும் பிறந்தவங்க தான் நாங்க 4 பேர்கள்.
ஆ 4 பேர்.
ஆஹா
ஆமா, மொத ஜாமத்தில் காசிபருக்கு திதிக்கு பிறந்தவன் தான் மொத ஜாமத்தில் இந்த
ஆ ஆ ஆ ஆ
சூரபதுமே முதல் ஜாமத்தில இந்த சூரபதும பிறந்துகிறார்.
ஏப்பா. ஆமா.
மொத ஜாமத்தில் சூரபதுமன் பிறந்தேன்.
ஆஹா
இரண்டாவது ஜாமத்தில் என் தம்பி
இரண்டாவது
ஆ தாரகன்
தாரகன் பிறந்தான்.
தாரகன் பிறந்தார்.
பிறந்தான்.
மூன்றாவது ஜாமத்தில்
ஆ
மூன்றாவது
என் தம்பி சிங்க முகன் பிறந்தான்.
ஆ சிங்கமுகன் பிறந்தான்.
சிங்கமுகம் பிறந்தார்.
நான்காவது ஜாமத்தில் எங்க
ஆ
நான்காவது ஜாமத்தில் ஓ
பாப்பா,
பாப்பா
தங்கச்சி
என்னுடைய பாப்பா, என்னுடைய தங்கை
ஆஹா தங்கை.
தங்கை அசோகி பிறந்தார்.
அசுவ மூகி பிறந்தாள்.
ஓ நான்காம் ஜாமத்தில் அசுமிக்கு பிறந்தார்.
ஓ 3 ஆமாடா,
ஆமா,
ஆஹா
ஒரே ராத்திரில பிறந்துக்கிறாங்களா?
அசுவ மூகி பிறந்தாள்.
ஆஹா
ஆனால் என்னுடைய தங்கை
ஒரே ஜாமத்துல பிறந்தீங்க. ஒரே ராத்திரில, ஒரே ராத்திரியா?
ஒரு 29 4 ஜாமம் ஒரே இடத்துல.
ஏன்டா உனக்கு என்ன சந்தேகம்? உனக்கு என்னடா சந்தேகம்?
உனக்கு என்ன எங்க அக்கா ஒண்ணு இருந்து ஐயோ அடாடி அது ஊசி போட்டு வர போயிடும்.
ஓ, எங்க போய்க்குதுன்னு தெரியாது. ஓ ஆ
அப்படி இருக்க இவர் தங்க இருக்கிறா பாத்தியா
தங்கை
ஆமா,
அசோமுகி,
அதான்
அசுவமகி
அவள் ஒரு முக்குக்கு
ஒரு முக்கு
ஒரு முக்குக்கு
3.5 கோடி பிள்ளை பெப்பார்.
ஏ ஆறுமுகா, எங்க பாத்தியா தமிழ்நாட்டுல என்ன மாதிரி வந்துக்குது?
ஏய் என்னடா இது ஒரு முக்கு முக்கனா 3.5
3
3.5 கோடி.
கோடி புள்ள வருமா?
கோடி பிள்ளைகள்.
ஏண்டா ஒரு புள்ள பேக்கிறதுக்கே என்ன கஷ்டப்படுறாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ
எப்படி எப்படியோ போய் ஊசி போட்டு வரோம், ஆபரேஷன் பண்றோம்.
ஐயோ
அவன்கிட்ட போய் நீ பேசிட்டு வாமா,
பிறப்பனா
ஐயோ
அவன்கிட்ட போய் பேசிட்டு வாமா.
பிறக்க மாட்டேங்குது. ஒரே அந்த 4 பேர் பிறந்துக்கிறாங்களா?
ஒரு முக்குக்கு 3.5 கோடி பிள்ளை பெப்பார்.
ஆஹா,
அப்படி இருக்க எனக்கு திருமணம் நடந்து என்னுடைய மகன்,
ஆமா.
மகன்
மகன்
என் மகன் பேரோ பானுகோபா.
ஆ பானுகோபன் பானுகோபன்.
வாணுகோபே, மகன் பெயர வாணுகோபன்.
எப்பா குழந்தை பிறந்துட்டுக்குதா?
அப்படி இருக்க அது போட்டான் எனக்கு குலாச்சார பரம்பரை
ஆஹா ஓ ஆ ஆ சொல்லுங்க ஐயா.
சொல்ல
அது தெரியுமா? குலாதிபன்
ஐயா ஓ பரமதேவன்
என் குலாச்சார பரம்பரையோ அரக்கர் குல பரம்பரை.
அரக்கர் குல பரம்பரை, அசுரர் குலம்,
அசுரார் குலா. அப்பா பயங்கரமான குலம் தான்டா. ஆமா ஆறுமுகா, ஆறுமுகா உன்னோட குலம் என்ன குலம்?
அரக்கர் குலம். ஓ சூத்து கயிறு குலம். குலம் வேற, குலாச்சாரம் வேற.
ஓஹோ
அப்படி இருக்க அப்படி இருக்க இந்த 1008 மூலத்துல அரசால் செய்யக்கூடிய ஆள் யார் என்றால் இந்த
ஆஹா ஓ ஆஹா ஆ
நீங்களா?
சூரபதுமதான்.
ஆமா
ஆமா.
மும்மூர்த்தி தேவர்கள் 42 ரிஷி கூட்டங்கள்
ஆ
என்ன சென்புடைய அச்சத்துக்கு பாலருங்க சித்திரக்கார.
அத்தனை வாரியா சும்மா கிட்டு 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 கிட்டு. அந்த மும்மூர்த்தி தேவரை நான் என்ன தெரியுமா பண்ணேன்? அட எங்க நிற தெய்வம் நானே, எங்க நிற தெய்வம் நானே, இல்லை யாரும் தானே, என்ன இல்லை யாரும் தானே. ஐயோ சண்டை இல்லாமல தாரணி இல்லையோ, சண்டை இல்லாமல தாரணி இல்லையோ. மாதவர் பல்கொண்ட நானே. நான் எப்ப தெரியுமா இந்த தேவர் என்ன தெரியுமா செய்த?
என்ன செய்திங்க?
டேய் அட தேவர் ரசராயில் டப்பே, தேவர் ரசராயில் டப்பே, புகழ் படப்பே. இந்த தேவரெல்லாம் சிறையில் அடைப்பேன்.
தேவர்களா சும்மா சும்மா தேவர்களா.
சும்மா பசங்க அப்படி இருக்க ஏய் என்ன ஒரு பையன் ஆட்டி பார்க்க முடியுமா?
வாட்டர் வழியாம
முடியாது மகாராஜா.
அதனால அட யாருக்கு யாரு யாருக்கு ஒரு கால, யாருக்கு ஒரு கால. அதனால் இந்த தினம்
ஆஹா
தேவர்களை சிறப்பிடிக்கா.
மும்மூர்த்தி தேவரை சிறப்பிடிக்க வேண்டாம்.
ஆமா
ஆமா ஆமா.
என் மனைவி இருக்கிறார். யார்?
பதுமை கோமலவல்லி.
பதும கோமலவல்லி.
பதும கோமல் வள்ளி.
ஆமா.
நான் ஏற்றேன் என்று.
ஆஹா.
பதுமை கோமலவல்லி தர்பார்.